KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு வாலியினுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு தமிழ் திரைப்படத்தை பற்றி இன்றைக்கி நாம் பார்ப்போம். சென்னையில் கெய்டி தியேட்டரில் ஒரு படம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த படத்தை வாலி பார்ப்போம்னு சொல்லி போகிறாரு. அதற்கு முன்னாடி அவர் சிறுகதைகள் தான் எழுதிக்கிட்டே இருந்தார். ஸ்ரீரங்கத்தில் கொஞ்சம் சிறுகதைகள் எழுதிக்கிட்டு இருந்தார். ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன நாடகங்கள் எழுதிக்கிட்டு இருந்தார். அப்போ இந்த திரைப்படத்தை பார்ப்போம்னு போய் பார்க்க போனால் அந்த திரைப்படத்தை பார்த்து விட்டு அப்படியே அதில் உள்ள வசனங்களை கேட்டு அப்படியே மெய்மறந்து நான் அசந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன, அந்த பைந்தமிழ் வசனங்கள் பசுமரத்தாணி போல என் உள்ளத்திலே பதிந்து போயிற்று. இதுபோல் படம் முழுக்க எத்தனையோ இடங்களில் தமிழ் ஜாவுஜாலியமாக சலங்கை கட்டிக்கொண்டு சதிராடி என் செவிகளையும் விழிகளையும் களவு கொண்டது அப்படின்னு எழுதுகிறார். ஏன்னா இது போன்ற வசனங்களை நாம் எழுதணும், அதுக்கான நாம் முயற்சிக்கணும். சிறந்த கதை நாடக ஆசிரியனாக நாம் தலையெடுக்க வேணும். சினிமா கூட வரலன்னு நினைக்கல, சிறந்த நாடக ஆசிரியராக நம்ம தலையெடுக்கணும் அப்படின்னு அந்த படத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுறாரு. அந்த படம் என்ன படம் என்று சொன்னால் எம்ஜிஆர் VN Janaki நடித்த மருதநாட்டு இளவரசி. அந்த படத்திற்கு வசனம் கதை எழுதியவர் கலைஞர் அவர்கள். ஏனென்று சொன்னால் கலைஞருடைய வசனம் மிக சிறப்பாக அந்த படத்திலே அமைந்திருந்தது என்பதைத்தான் அவர் அங்கே சொல்லுகிறார். அதிலே ஒரு இடத்தை மட்டும் குறிப்பாக சொல்லுகிறார். அந்த இளவரசி அதில் இருப்பாங்க. அவங்களோட திருமணத்தை நடத்தணும்னு வில்லன் விரும்புகிறாரு. ஆனால் இளவரசி அதை போய் கேட்குறாரு இளவரசிக்கிட்ட, நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு. ஆனால் அந்த இளவரசி கடுமையாக திட்டி அவரை அங்கேருந்து அனுப்பி மிரட்டிடுறாரு. அதற்கு பிறகு ஒரு சமயத்தில் அந்த இளவரசி அவங்ககிட்ட சிறைப்படுகிறார் வில்லன்கிட்ட. அப்போ தான் அவன் சொல்கிறான், இப்போ நீ சிறைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கான். அப்போ இப்போ நீ சிறைப்பட்டு அழுதுகிட்டு இருக்க, அப்போ நான் அன்றைக்கி ஏன்ட்ட பேசும்போது எவ்வளோ இதாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் சொல்கிறான், அந்த வில்லன் சொல்கிறான், பெண்ணே, அன்று நான் பெண் கேட்க வந்தபோது அக்கினி அஸ்திரத்தை வீசினாய், இன்று வருணாஸ்திரத்தை வீசுகிறாய். அக்கினின்னா கோபமாக பண்ணுறது, வருணாஸ்திரம்னா மழை அப்படிங்கிறது வந்து கண்ணீர் விழுகுதுங்கிறது. அதற்கு அப்படி கலைஞர் சொன்ன அந்த வசனம், அன்று நான் பெண் கேட்க வந்தபோது அக்கினியாஸ்திரத்தை வீசினாய், இன்று வருணாஸ்திரத்தை வீசுகிறாய். நீ மோகனாஸ்திரத்தை வீசினால் அல்லாது உன் காரியம் பலிக்காது என்று அங்கே அந்த வில்லன் பேசுவதாக கலைஞர் எழுதிய அந்த வசனம்தான் இதை என்னை மாற்றி போட்டது. ஏன்னா அதை ஒவ்வொரு முறை திரும்ப அது படம் முழுக்கவே ஒரு கூர்மையான வாழ்முனை போன்ற நிறைய வசனங்கள் நல்ல தமிழிலே இருந்ததன் காரணமாகத்தான் அந்த படமும் எம்ஜிஆருடைய வாழ்வீச்சிலும் அந்த படம் வெற்றி அடைந்தது.
அந்த படத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நான் என் முடிவை மாற்றிக்கொண்டேன், சிறந்த நாடகங்களை படைக்க வேண்டும் என்று சொல்லினேன். அதற்கு பிறகு அவர் நல்ல நாடகங்களை எல்லாம் நிறையா எழுதியிருக்கார். அந்த நாடகங்களிலே நல்ல தமிழிலே வசனம் எழுதியிருக்கார். கலைஞர் போல் எழுத வேண்டும் என்று சொல்லி நல்ல வசனங்களை எழுதினேன் என்று வாலி அவர்கள் குறிப்பிடுகிறார். நன்றி, வணக்கம்.